ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கொத்தியது பாம்பு என்றால் பாம்பிடம் நீங்கள் எந்த நீதியையும் பெற முடியாது, எந்த பதிலும் கிடைக்காது. ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. வாழ்ந்தவர்கள், வழிகாட்டுகின்றவர்கள் புத்தகங்களுக்குள் இருந்து அலறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆயுதமாக எடுத்து பயன்படுத்துங்கள். விஷத்திற்கு தான் மருந்து முறிவு தர வேண்டுமே தவிர யாரையானும் பழி வாங்க வேண்டும் என்று அவர்களுக்கு பின்னால் ஓடக்கூடாது. வாசியுங்கள். வாசித்தால் தான் மற்றவர்கள் யார், நான் யார், அவர்கள் மனதில் என்ன உழன்று கொண்டிருக்கிறது, என் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை பிரித்து அறியக்கூடிய ஞானம் நமக்கு கிடைக்கும். இந்த ஞானம் வசப்பட வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு இடத்துல பேச போறேன், ரொம்ப குரூஷியலான, அதை பேசுறதுக்கே மனசு கொஞ்சம் சங்கடமான விஷயம். நான் அமெரிக்கா நாட்டுக்கு போகும்போது எனக்கு கனடா நாட்டில் ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பு வந்து ரொம்ப குரூஷியலாக வந்துச்சு, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டு. ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருந்தேன்னு சொல்லிட்டு போனேன். அது என்னன்னா, மிஸ்டர் தமிழ் கனடான்னு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தான் என்னை கூப்பிட்டுச்சு. அது என்ன காரணத்துக்காக கூப்பிட்டுச்சுன்னா, அங்கே அந்த வருஷத்துல, அதாவது போன வருஷத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் அறுபத்தி மூன்று இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தமிழ் அறிந்தவர்கள். இருபத்தெட்டு வயசு வரைக்குமான ஆட்களை பா பார்த்தா ஒரு வருஷத்துல அறுபத்தி மூணு பேர். அதுல அந்த உடலுக்கு எம்பாம் பண்ணுவார்ல, அவர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவர். இன்னர் ஹார்மனிங்கிற தலைப்புல என்ன பேச கூப்பிடுறாங்க. எழுபத்தஞ்சு பேருக்கு தான் உட்கார இடம் இருக்கா, நான் நூத்தி ஐம்பது பேருக்கு வந்துட்டாங்க, டிக்கெட் ஃபுல் வந்துட்டாங்க. நான் பேசிட்டேங்க, மன அமைதி குறித்து பேசுறேன். பேசி முடிச்சிட்டுங்க பேக் ஸ்டேஜ்க்கு போனேன். எல்லாரும் வந்து போட்டோலாம் எடுப்பாங்க, நல்லா பேசுனீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பொண்ணு என்னை பார்த்து வந்தா. அவளுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தா, ரொம்ப அழகு. அந்த அழகான பெண் என்ன செஞ்சா, அப்படியே வைரமா போட்டிருக்கா, பேரழகா இருக்கா, தன்னை அப்படி ஒரு மோகினிமாய் நிறுத்தியிருக்கா தன்னை, அவ்வளோ அழகவ. கிட்ட வரா, என் கையை பிடிச்சி thanks சொல்ல வரல அவளுக்கு, கையை பிடிச்சி பிடிச்சி அமுக்கிட்டு கையில எடுத்து முத்தம் கொடுக்குறா. கட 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 கடன்னு அழுறா. இங்கெல்லாம் மேக்கப் கரையுது அவளுக்கு. நான் மூஞ்சியே பார்க்கறேன். அடுத்தது சொன்னா பாருங்க, ஆங்கிலத்துல சொன்னா, நான் எட்டு ஆண்டுகளாக சிறையில் இருந்தேன், மனச்சிறையில் இருந்தேன். இன்றைக்கு அந்த சிறை கதவுகளை உன் பேச்சு உடைத்தது. நன்றி நன்றி நன்றி, நான் விடுதலையாகி போகிறேன். நான் சரி, ஆக அந்த துளி பட்டுருச்சு மீன் முட்டையில, முட்டை வெடிச்சிருச்சு. ஓகே சரி, அது போயிருச்சுங்க. போன உடனே எனக்குள்ள டொங்குன்னு ஒரு குத்து. ஹே சுல்தானா, ஓடு, வெளியில ஓடு, போய் கேளு. வெளியில போனா ஒரு பிஎம்டபிள்யூ கார் நிக்குது. அதுக்கு வர கார்ல சாவி போட்டு திறந்துட்டு இருக்கா. குளிர், பாஞ்சு போயிட்டேன் நான். எங்க வாப்பா அப்படின்னு ஓடி வந்தா. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கேன், பதினெட்டு பாயிண்ட். எந்த பாயிண்ட்ல ஓடு உடைஞ்சுது சொன்னா அதை அப்படியே சொல்லிட்டு போவேன்ல என் மக்களுக்கு. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கான விஷயம் சொல்ல வேண்டியது இல்லையே, சொல்லுன்னு. அவ நான் சொன்னதெல்லாம் ஒரு கருத்து சொன்னான். அதெல்லாம் உங்களுக்கு வேணுமா இப்போ? அவ மனசை விடுதலையாக்குன்னு அந்த சொல் வேண்டுமா? நான் இப்படி ஒரு கூட்டத்தில் கேட்டு சொல்லிட்டேனா, கார் ஏறும்போது வந்து ஒரு அம்மா சொல்லுது, அவ சொன்னாலே ஏதோ ஓடு உடைஞ்சது, அது என்னதுன்னு கேட்டுச்சு. நான் சொன்ன சொல்லிட்டேனே நான், நான் கேட்கவே இல்லையேன்னு. ஏன்னா அது கார் திறக்கிற வரைக்கும் காட்சிப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்குள்ள நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சொல் அப்படி புரியணும். சொன்னதுக்கு அப்புறமா புரியக்கூடாது. இதுதானா சார் உங்க டக்குங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு புரியணும். அதுக்கு தான் இந்த கூட்டத்துக்கு மாறாம வரணும். கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஏய் நான் அப்படிலாம் ஏய் சொன்னேன் அப்படின்னு பிடிப்போம் நாம. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏய் நான் அப்படி சொ நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, ஆமா நான் எதை சொன்னாலும் நம்புறல்ல. உடனே நம்ம திரும்ப ஏய் அழகா இருக்கேன்னு சொன்னியே, அது இதுல சேர்த்தியா? புரிய கேட்குற பலதுக்கு புரியல. இப்ப நான் சொல்றதே கேட்டு பழகுங்க. கேட்டு பழகுனாதான் சொல் இடைவெளி இல்லாம அப்படி புரியும். அப்படி புரிஞ்சுதான் உள்ள அலர்ட் ஆயிடுவோம். ஆண்டனா அவ சொன்னா, நான் சொன்னதா அவ சொன்னால அது இதுதான். உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மெசேஜ், பேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மெசேஜ், டேக் அவே. ஒரு காடு, அந்த காட்டுல ஒருத்தன் நடக்கிறான். நாம தான். வெளிச்சம் இருக்கு, வெளிச்சம் இல்லை, பாதை தெரியுது, பாதை தெரியல, காடு புதுசு. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு புத்து தெரியுது. ஐயோ பாம்பு புத்து, மெதுவா கடந்துட்டான். உள்ள இருந்து ஒரு பாம்பு வந்து இவன் பாம்பை புத்தை தான் பார்த்தான், பாம்பு இவனை பார்த்துருச்சு. நேரா இறங்கி கூட நடந்து வருது. இவன் சும்மா நடக்கிறான், வேற வழி கிடையாது, கூடவே வருது பாம்பு. ஒன்றும் பேசல, வந்துட்டான். அப்புறமா ஏதாவது சொல்லணுமேன்றதுனால ஏதோ ஒன்று சொல்றான், அது பாட்டுக்கு ஊர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஒதுங்கி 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 நடக்கிறான், அதுவும் கூட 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 வருது. ஒரு கல் தாண்டறதுக்கு இவன் போறான், கரெக்டா குதிகால்ல கொத்திருச்சு.
இப்ப நாம எல்லாரும் தான் அந்த வழிபோக்கன். நம்ம காலில் தான் பாம்பு கொத்தி இருக்கு. நான் பாம்புன்னு சொன்னது பாம்பை இல்லை, அதை நம்மளை பெத்ததா இருக்கலாம், நமக்கு பிறந்ததா இருக்கலாம், நம்ம கட்டிக்கிட்டதா இருக்கலாம், நமக்கு வாச்சதா இருக்கலாம், நமக்கு வந்ததா இருக்கலாம், நம்ம வேலை செய்கிறவங்க இடத்துல இருக்கிறதா இருக்கலாம், தொழிலில் போட்டியாளர்களாக இருக்கலாம், பார்ட்னர் யார் வேணாலும் இருக்கலாம். பாம்பினால் கொத்துப்பட்டு விட்டோம், துரோகம் நடந்து விட்டது. துரோகத்தினால் கொத்துப்பட்ட அந்த இளைஞன் செய்ய வேண்டியது என்ன? ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒரு வாய்ப்பு, பாம்பை கொத்திட்டு போயிடுச்சு, அது பாம்பை தேடி போய் பாம்பு கிட்ட நியாயம் கேட்கலாம். பாம்பே பாம்பே, நீ ஏன் என்னை கொத்தினாய்? நான் உன் வழிக்கு வந்தேனா? நீ கூட வந்த நான் சம்மதித்தேனே, நீ எதற்கு என்னை கொத்தினாய்? நியாயம் சொல் அப்படின்னு உடனே அது நீயா படமா? உன்ன உடனே அது திரும்பி வந்து கொத்தன இடத்துல இருந்த விஷத்தை உருவுறதுக்கு. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கொத்தியது பாம்பு என்றால் பாம்பிடம் நீங்கள் எந்த நீதியையும் பெற முடியாது, எந்த பதிலும் கிடைக்காது. ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. பாம்பை தேடி போகாமல் விஷம் ஏறி கொண்டிருக்கிறதா, விஷத்திற்கு முறிவுக்கான மருந்தை தேடி கண்டுபிடியுங்கள், அதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். Don't chase the snake, treat the venom. நாம் விஷத்திற்கு தான் மருந்து முறிவு தர வேண்டுமே தவிர யாரையானும் பழி வாங்க வேண்டும் என்று அவர்களுக்கு பின்னால் ஓடக்கூடாது என்கின்ற ஒரு ஆயுதத்தை அந்த பெண்ணிடத்தில் நான் கொடுத்து விட்டு வந்தேன். வாழ்க்கை நமக்கு சில வாசல்களை திறந்து வைக்கின்ற பொழுது அந்த வாசல்களின் மூலமாக நமக்கு வருகின்ற வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையை வசந்த காலத்திற்குள் அழைத்து செல்கிறது. நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சில நிமிடங்கள், இந்த சில மணி நேரங்கள், இந்த சில நாட்கள், இந்த சில வருடங்கள், அதை சரியா கால்குலேட் பண்ணணும்னா வாழ்ந்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இல்லை. வாழ்ந்தவர்கள், வழிகாட்டுகின்றவர்கள் புத்தகங்களுக்குள் இருந்து அலறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆயுதமாக எடுத்து பயன்படுத்துங்கள். அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் வாழ்க்கை எப்படி நாம் சந்திப்பது என்று. நான் பிறண்டு பிறண்டு மனதிலே அழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் சில வார்த்தைகள் தெய்வ அருளாக வந்து அப்படி கொட்டும் முன்னால் அந்த வார்த்தைகள் என்னை வழிபடுத்தும். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று சொல்லுகின்ற பொழுது நான் ஐந்து புலன்களையும் அடக்குகிறேன்.
அதை மேயாமல் பார்த்துக் கொள்கிறேன். அப்பொழுதுதான் என்னால் நீட்சியான புகழுடைய வாழ்க்கையை வாழ முடியும் என்று ஐயன் எனக்கு சொல்லித் தருகிறான். யாரையும் நம்பாதே, நம்பாமலும் இருக்காதே, பட்டும் படாமலும் இரு. அவர்கள் உன்னுடன் நடப்பவர்களில் தானே தவிர உன்னிடமிருந்து அவர்கள் வரவில்லை என்பதனை புரிந்து கொள் என்கின்ற சொல், ஓஷோவின் சொல் என்னை நெறிப்படுத்துகிறது. ராமனைப் போல் இருக்க முடியுமா? ராவணனைப் போல் இருக்க முடியுமா? சீதை போல் இருக்க முடியுமா? சூர்பனகையை போல் இருக்க முடியுமா என்றால் எல்லாம் சூழல் தான் நம்மை முடிவு செய்ய சொல்கிறது. எந்த சூழல் வந்தாலும் ராமனாகத்தான் இருப்பேன், ராவணனாக இருக்க மாட்டேன் என்ற முடிவெடுக்க வேண்டும் என்றால் அந்த நூல் நமக்கு ஆயுதமாக பயன்படும். ஒன்று நம்மை வழிபடுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது அதை மிகச் சரியான நிலையில் பயன்படுத்துதல். நான் இந்த வார்த்தையை சொல்லி ஒரே இடம் சார்கிறேன். எதை நீங்கள் தொட்டாலும் இந்த உலகத்தில் அதற்கென்று ஒரு விலை உண்டு. விலை தராமல் அந்த பொருள் உங்கள் கைக்கு வராது. எல்லாம் காசு பணம் இல்லை விலை என்பது. இப்ப இந்த கா இந்த வளாகத்துக்குள்ள நுழைஞ்சிங்க, காசு கொடுத்தா நுழைஞ்சிங்க. இப்ப என் பேச்சை கேட்டுட்டு இருக்கிறீங்க, காசு கொடுத்தீங்களா? இல்ல இல்ல. ஆனாலும் நீங்கள் எனக்கு ஊதியம் தந்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? என் பேச்சை கேட்பதற்கு நீங்கள் தரும் ஊதியம் என்ன தெரியுமா? பணம் இல்லை. நீங்கள் தரும் ஊதியம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளை இந்த பேச்சிற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். அது நான் பெறும் ஊதியம். நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத என் வாழ்வின் மணித்துளிகளை உங்களுக்காக பேச்சாக மாற்றி தந்து கொண்டிருக்கிறேன். இது நான் உங்களுக்கு தருகின்ற ஊதியம். எந்த ஒரு விலை இல்லாமல் எதுவும் கிடைக்காது. குழந்தை வேண்டுமா? மனைவி வேண்டுமா? வாழ்க்கை வேண்டுமா? வேலை வேண்டுமா? புகழ் வேண்டுமா? எல்லாவற்றிற்கும் விலை உண்டு. விலை இல்லாமல் ஃப்ரீயா எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. புரிந்து கொள்வதற்கு வாசிப்பு பழக்கம் வேண்டும். வாசியுங்கள். வாசித்தால் தான் மற்றவர்கள் யார், நான் யார், அவர்கள் மனதில் என்ன உழன்று கொண்டிருக்கிறது, என் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை பிரித்து அறியக்கூடிய ஞானம் நமக்கு கிடைக்கும். இந்த ஞானம் வசப்பட வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். எத்தனை புத்தகங்கள் இருந்தாலும் அத்தனை புத்தகங்களும் மனிதன் கண்டுபிடித்த அத்தனை ஆயுதங்களை விட சிறப்பான ஆயுதமாக உங்கள் கையில் வந்து சேரட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.